அதாவது மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி, நீங்களே புகைப்படத்தை பார்த்திருப்பீர்கள். ஏன் எடப்பாடி சிரிக்கிறார், எதற்காக இருக்கும் என கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் அதிரடி கைது, அரசு உத்தரவு. அதாவது அரசே நமது முதலமைச்சராகிய இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா கையில் தான் இருக்கிறது. இப்பொழுது அவரே கைது என்றால் ஏன், எதற்கு என்ற கேள்விகள் எழும்பும். அதை அனைத்திற்கும் தெள்ள தெளிவாக விளக்கத்தை கூறுகிறேன். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், ஏன் கைதாகிறார், எதற்காக அப்படின்றத பார்ப்போம். அதாவது நமது எஸ்ஐஆர் தேர்தல் ஆணையம் அறிவித்தது எஸ்ஐஆர், இதில் உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதை வந்து அப்பொழுது அனைத்து கட்சிகளும் எதிர்த்தார்கள். இது எப்பொழுது முடிந்து விட்டதடா, இதனை ஏண்டா இப்பொழுது பேசுகிறேன் என்று கேட்டிங்கன்னா மக்களே, இதில் தான் ஒரு மிக மிக முக்கியமான விஷயமே இருக்கிறது. அதை தெளிவாக கேளுங்கள். அதாவது இது அப்போவே முடிந்து விட்டது தான். ஆனால் இப்பொழுது ஏன் பேசுகிறேன் என்று பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆருக்கு எதிராக இருந்த கட்சி திமுக கட்சியும் அதை எதிர்த்தது. ஏன் என்று அப்போ புரியவில்லை, இப்பொழுதுதான் புரிகிறது. அப்பொழுது எல்லாம் என்ன நினைத்தீர்கள்? மக்கள் நிறைய பேரிடம் இது போய் சேரவில்லை. அது மட்டும் இல்லை, உயிரில் இருக்கும் மக்களிடமே அவர்கள் இல்லை என கணக்கு காட்டுவது போல் தான் இருக்கிறது. ஆகிய ஒரு இந்திய குடிமகனான அவனுடைய தகுதியை இழக்கிறான். இதற்காக தான் எஸ்ஐஆர் வந்து அனைவரும் எதிர்த்தார்கள் என்று பார்த்தீர்கள். ஆனால் அப்படி கிடையாது. அதாவது நமது முதலமைச்சராக இருக்கக்கூடிய இப்பொழுது ஸ்டாலின் ஐயா தொகுதிகளிலே நாற்பதாயிரத்துக்கும், அதாவது கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கள்ள ஓட்டுகள் விடப்பட்டிருக்கு. அவர் தொகுதியிலேயே இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா போன வருடம் ஓட்டு அளிச்சிருக்காங்க. ஆனால் அதில் நாலாயிரக்கும் மேற்பட்ட கள்ள ஓட்டுகள் என தெரிய வந்தது இந்த எஸ்ஐஆர் மூலம். ஆகவே இதற்குத்தான் அனைத்து கட்சிகளும் எதிர்த்திருப்பார்களோ அப்படின்ற கேள்வி மக்களிடம் எழும்பியிருக்கிறது. ஆகவே வரும் தேர்தலில் எந்த ஒரு அசம்பாவிதமான செயல்களும் இல்லாமல், இந்த மாதிரியான செயல்கள் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கலாம். ஆகவே பொறுத்திருந்து காண்போம் என்ன நடக்கிறது என்று. மக்களை, இதனையடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.